இருக்கின்றது. அந்த பூசை நிறைவு பெற்றதன் அர்த்தம் என்னவென்றால் அது ஒரு சமிக்கை. பிரதான ஆலயத்தில்
தீச்சட்டி ஏந்தி நேர்த்திக்கடன்களை செலுத்த வந்திருக்கின்ற அடியவர்களே, உங்களுக்கான விசேட ஏற்பாடு ஒன்று பண்ணப்பட்டிருக்கின்றது. ஆலயத்தினுடைய வீரபத்திரர் பரிவார வாயிலை குட்டி உங்களுடைய நேர்த்திக்கடன்களை செலுத்துவதற்கு ஆலய பரிபாலன சபையினர் அந்த விசேட ஏற்பாடு.
களுதாவளை மத்தியை சேர்ந்த புயல்நாதன் வருநாதன் வருணிதன் அவர்கள் காலம் சென்ற வசந்த ராஜா பிள்ளை ராசரத்னம் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று அவருடைய பேரனான புயல்நாதன் வருணிதன் அவர்கள்.
அன்புக்குரிய அடியவர்களே, மீண்டும் கூட்டம் மிக சிரமத்துடன் அவ்வாறான பிரதான ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ முத்துமாரி அம்பாளை வழிபடுவதற்காக வருகை தந்து ஆறுதலாக இந்த விடயங்களை மேற்கொள்ளலாம். ஆனால் இன்னும் சிறிது வேளை மாத்திரமே இருக்கின்றது. இல்லங்களில் தரித்திருக்கக்கூடிய அடியவர்கள் தாமதியாது ஆலயத்திற்கு வருகை தந்து இந்த கணக்கான அடியவர்கள் தீ மிதிப்பில் கலந்து கொண்டிருந்தார்கள். அதே வேளையில் காலை விற்பனவு நிகழ்ச்சியிலும் சிறு தொகை பணமாக சென்ற வருடம் நீங்கள் அளித்த லட்சம் ரூபாய்கள் பல லட்சங்களை கடந்திருந்தது. இந்த இந்த வருடமும் காலையிலிருந்து இப்பொழுது வரை நீங்கள் சிறு தீமிதிப்பு நிகழ்வுக்காக தீக்குழியை
சரி.
இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இரவு திருக்கதவு திறந்து திருக்கும்பம் வைக்கின்ற நிகழ்வோடு ஆரம்பமாகி அன்றைய தினம் ஊர்காவல் பண்ணிய நிகழ்வும் இடம்பெற்று தான் திருக்கும்பம் வைக்கப்பட்டு அன்றைய பூசை விசேட அபிஷேகங்கள் இடம்பெற்று அம்பாளுக்குரிய அலங்கார பூசைகள் நிறைவுற்று மறுநாள் இரண்டாம் நாளும் அம்பாளுக்குரிய விசேட அபிஷேகங்கள் இடம்பெற்று அம்பாளுடைய இரண்டாம் நாள் இரண்டாம் நாள் ஸ்ரீ முத்துமாரியம்மன் இரண்டாம் நாள் விழா நிறைவுற்று மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை அம்பாள் அடியவர்களுக்கெல்லாம் அரி அருள்பாலிக்கும் வண்ணம் இங்கிருந்து கும்பத்தில் எழுந்தருளி எங்கள் கிராமங்கள் தோறும் அடியவர்களுக்கு அருள் வழங்கி மீண்டும் எமது ஆலயத்தை வந்து அடைந்திருக்கின்றார்.
என்ன கோயில் என்ன?
இன்று அம்பாள் தீமிதிப்பு நிகழ்வுக்கு சென்று தீமிதிப்பு நிகழ்வில் அம்பாள் பரிசுத்தமடைந்து திரு தவநிலைக்கு செல்லுகின்ற இந்த அற்புதமான நிகழ்வுகள் இன்று இடம்பெற காத்திருக்கின்றது. இன்றைய தினம் நிறைவுற்றதும் அம்பாளுக்கு நேர்த்தி கண்களாக மடிப்பிச்சையாக கொண்டு சேர்க்கப்பட்ட இந்த நெல்லுகளை நாங்கள் அதற்குரிய விதிமுறைப்படி அந்த நெல்லை குத்தி சர்க்கரை அமுது என்று சொல்லப்படுகின்ற அந்த கன்னிமார் புள்ளிகளுக்கு வைத்து எழுப்புகின்ற நிகழ்வு திங்கட்கிழமை அதிகாலை வேளையிலே திருப்பள்ளையம் திருக்குளுத்தி என்பன இடம்பெற்று இந்த திருக்கும்பமானது சமுத்திரத்தில் சொரிகின்ற நிகழ்வோடு இந்த திருச்சடங்கின் நிகழ்வுகள் அனைத்தும் நிறைவடைய இருக்கின்றது.
நிறைவடைய இருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் முத்துமாரியம்மன் அம்மன் ஆலயத்தின் தீமிதிப்பு வைபவம் இடம்பெற இருக்கின்றது.
தீமிதிப்பு நிகழ்வுகள் இடம்பெற
இன்னும் சற்று நேரத்தில் களுதாவளை முத்துமாரியம்மன் ஆலயத்தின் தீமிதிப்பு இடம்பெற இருக்கின்றது. நாளை நெல்லு குத்தும் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. நாளை மறுநாள் வந்து
திருப்பள்ளையம் திருப்பள்ளையம்
நாளை மறுநாள் திருப்பள்ளியம், நாளை திரு நெல்லுக்குத்து நிகழ்வு, நாளை மறுநாள் திருப்பள்ளியம் இடம்பெறும். இன்னும் சற்று நேரத்தில் களுதாவளை முத்துமாரியம்மன் ஆலயத்தின் தீமதிப்பு இடம்பெற இருக்கிறது.
திருப்பள்ளையமும் திருப்பள்ளி இடம்பெற
தற்போது பக்தர்கள் அந்த தீமிதிப்புக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து வேலைகள், அனைத்து கிரிகைகளும் தற்போது இடம்பெறுகின்றன.
இடம்பெறுகிறது.